வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். 2025ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை முன்னேற்றம், குடும்ப உறவுகளில் மேன்மை மற்றும் நிதியில் முன்னேற்றம் இருக்கும். கிரக நிலைகளின் தாக்கம் பல்வேறு துறைகளிலும் எதிர்பாராத மாற்றங்களை உண்டாக்கும். மேஷ ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் புதிய துறைகளை ஆராயலாம். தொழில் விரிவாக்கம் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை சாதகமாக இருக்கும். பங்குதாரர்கள் மற்றும் கூட்டாளர்களுடன் உறவு மேம்படும். செப்டம்பர் மாதம் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. வாகன தொழில், மென்பொருள் மற்றும் கல்வி தொடர்பான வியாபாரம் வெற்றியடையும். சனியின் ஆதரவால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஏப்ரல் மற்றும் அக்டோபர் மாதங்களில் பணியில் நெருக்கடிகள் உருவாகலாம். புதிய திட்டங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். வேலை மாற்றம் அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மே மாதம். பதவி உயர்வுக்கு பிப்ரவரி, ஜூலை மற்றும் நவம்பர் சிறந்த மாதங்களாக அமையும். பண வரவுகள் அதிகரிக்கும். ராகுவின் தாக்கம் காரணமாக ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் அதிக செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிலம் மற்றும் பங்குச் சந்தை முதலீடுகளில் லாபம் காணப்படும். ஜனவரி, ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் பணவரவுக்கு மிக சிறந்த மாதங்களாக இருக்கும். குடும்ப உறவில் சந்தோஷம் நிலவும். திருமணம், குழந்தை வரவு போன்ற நிகழ்வுகள் அமையலாம். மத்திய ஆண்டில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் சரியான மனப்பக்குவத்தால் சமாளிக்க முடியும். வியாழன் உதவியால் உறவுகள் மிகுந்த நெருக்கமாக இருக்கும். செப்டம்பர் மாதத்தில் புரிதல் குறைவு ஏற்படலாம். அமைதியாக சமரசம் செய்ய வேண்டும். பிப்ரவரி மற்றும் ஜூலை மாதங்களில் குடும்பத்தில் மிகுந்த சந்தோஷம் நிலவும். குழந்தைகள் கல்வி மற்றும் திறமைகளில் சாதனை படைக்கும். குழந்தை பாக்கியம் வருகிற வாய்ப்பு அதிகம். கல்வியில் மேம்பட்ட முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக மார்ச் மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகள் கிட்டும். கவனச்சிதறல் மற்றும் மன அழுத்தங்களை தவிர்க்க வேண்டும். ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் காதல் அமைய வாய்ப்பு உள்ளது. தொடர்பு கொண்ட காதல் உறவுகள் திருமணத்தில் முடிவடையும். ராகுவின் தாக்கத்தால் சிறு சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு ஜனவரி முதல் மே வரை சக்தி வாய்ந்த காலமாக இருக்கும். உங்கள் குணநலன்கள் பலரின் ஆதரவை ஈர்க்கும். எதிரிகளின் சதிகளைத் தவிர்க்க தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள்.
கலைத்துறையில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகள் உலக அளவில் புரட்சியைக் கொடுக்கும். மே முதல் செப்டம்பர் வரை கலைத்துறையினருக்கு மிக சிறந்த காலமாக இருக்கும். நிலம் வாங்க சிறந்த ஆண்டாக அமையும். நில விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உங்களின் ஆரோக்கியம் பலம் பெறும். ஆனால் கவனக்குறைவால் சிறு சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. மன அழுத்தத்தால் தூக்கமின்மை உருவாகலாம். தினமும் தியானம் மற்றும் உடற்பயிற்சி செய்யுங்கள். வியாழன் ஆதரவால் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். சில நேரங்களில் கவலை அதிகமாகலாம். ஆனால் தியானத்தால் சமாளிக்க முடியும். நண்பர்களுடன் உறவுகள் உறுதியாகும். உங்கள் செயல்பாடுகள் சமூகத்தில் மதிப்பை உயர்த்தும். வெளிநாட்டு பயணங்கள் கல்வி மற்றும் தொழில் நோக்கங்களுக்காக ஏற்படும். ஜூன் மற்றும் அக்டோபர் மாதங்களில் பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரும் ஆண்டாக இருக்கும். குடும்பம், தொழில், செல்வம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காண்பீர்கள். திட்டமிட்ட செயல்களுடன் உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுங்கள். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.